Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொரக்காய் வச்சு ரொம்பவே சிம்பிளான ஒரு சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. எப்பவுமே நமக்கு சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக ஒரு துவையல் மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சாதத்தோடு சாப்பிட்றக்கும், டிஃபன் ஐட்டம்ஸ் கூட சாப்பிட்றக்கும், எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீடியம் சைஸ் சொரக்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு சொரக்காய் எடுத்துகிட்டு அதோட தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற மீடியம் சைஸ் சொரக்காய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். நீங்கள் எந்த சைஸில் சொரக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கோங்க. வரமல்லி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த வரமிளகா கூடவே காரத்துக்காக திரும்ப ஒரு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாயோட மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வெறும் வரமிளகா மட்டுமே சேர்த்து கூட வதக்கி எடுக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். மிளகாய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்தால் கடைசியாக இதெல்லாம் சேர்த்து மிக்சர் ஜாரில் அரைக்கும் போது அந்த வேர்க்கடலை சேர்த்துனா போதும். இப்போ நான் பச்சை வேர்க்கடலை எடுத்ததுனால இது கூட சேர்த்து வறுத்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டாங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தோம்னா போதும். பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் கடைசியாக சேர்த்துட்டு லைட்டாக வறுத்தா போதுங்க, ரொம்ப வறுத்துற வேண்டாம். சீரகம் மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட நான் கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காயை சேர்த்துக்கிறேங்க. இந்த சொரக்காய் நல்லா வெந்து வந்துடணும். இந்த எண்ணெயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா மூடி போட்டு வதக்கி எடுத்தோம்னா இந்த சொரக்காய் நல்லா பூ போல் வெந்து வந்துருங்க. கொஞ்சம் பிஞ்சு காயாக இருக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். பிஞ்சு காயாக எடுத்தால் தான் நல்லா சுவையாகவும் இருக்கும். அடுத்தது இது கூட சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நான் காமிச்சிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சொரக்காயும் இஞ்சியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சொரக்காய் எந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு பாதி வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இப்போ லைட்டாக ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சொரக்காய் நம்ம எடுக்க தகுந்த அளவுக்கு தக்காளி சேர்க்கணும். அதாவது புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். சொரக்காய் நான் மீடியம் சைஸ் சொரக்காய் எடுத்ததுனால ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் சொரக்காய் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளி அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேங்க. அது இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் தக்காளியும் புளியும் உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை மூடி வச்சு நல்லா தக்காளி கொலையாக வதங்கி வரட்டும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கு. நீங்கள் இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இடையில அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளியும் சொரக்காயும் இந்த அளவுக்கு நல்லா கொலையாக வதங்கி வந்துடணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக இது கூட ரெண்டு இணுக்கு அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சொரக்காயும் தக்காளியும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த வரமல்லி, சீரகம், வேர்க்கடலை எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை வேர்க்கடலை சேர்த்து அப்போ வறுக்கலை அப்படின்னா நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இது கூட நாலு பல்லு பூண்டு அப்படி தோலோடு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து பூண்டு ஃப்ளேவர் வந்து பச்சையாக பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வதக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளியும் சொரக்காயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே நல்ல ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் அடிச்சு எடுத்தோம்னா போதும். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான sorakkai pachadi ரெடி. இது சுட சுட சாதத்தோட நெய்யும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா தேவாமிர்தமாக இருக்குங்க. எல்லா டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து சூப்பரான சிம்பிளான sorakkai pachadi ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.